Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க மாங்கல்யம் டெக்ஸ்டைல்ஸோட இன்னர் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்க சேரீ கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக ஓனர் சார் காட்டிருப்பாரு, நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் நல்ல குவாலிட்டியான கலெக்ஷனாக ஓனர் சார் இறக்கியிருக்காருங்க. மெயினாக இப்போ வியாபாரிக்கு தாங்க நல்ல வாய்ப்பு. ஜஸ்ட் 10 ருபீஸ், வெறும் 10 ரூபாயிலே கலெக்ஷன் இருக்குங்க. 10 ரூபா, 18 ரூபா, 25, 30, 50ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு உண்டான அனைத்து இன்னர் கலெக்ஷனும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு tops, leggings, dupatta, Patiala, shawls, blouse, inskirt, நைட்டின்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டியும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். அதனால வியாபாரிகளும் அந்த அழகான இப்போ மிஸ் பண்ணாமல் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க மாங்கல்யம் டெக்ஸ்டைல்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏன்னா தை மாசி பங்குனின்னு சொல்லிட்டு இனிமேல் எல்லாமே சம்மர் காலங்க. சம்மர் கலெக்ஷன் நிறையா வந்து இறங்கியிருக்கு ஈரோடு மாங்கல்யத்தில். அதனால வியாபாரிங்களாம் வந்தீங்கன்னா கலெக்ஷன் அள்ளிட்டு போயிடலாம். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் நீங்களும் வித்து 10 ரூபா சம்பாதிக்கலாம். அதனால உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி inskirt, blouse, nighty, inner collection சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வாங்க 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 வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணா.
சொல்லுங்க.
சரிண்ணா, இப்போ நம்ம கடையில் சேரீ கலெக்ஷன் ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் வீடியோவில் காட்டினீங்க. இப்போ இந்த வீடியோவில் இன்னர் கலெக்ஷன் ஃபுல்லாக காட்டுறதா சொன்னீங்க, நம்ம சொல்லியிருக்கீங்க நம்மள.
ஆமாங்கண்ணா, இந்த ட்ரிப்பு வந்து நம்ம அக்கா காட்டுறாங்க. ஏன்னா நமக்கு இங்க கூட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த இன்னர்வேர் கடை, இன்னர்வேர் செக்ஷன் வந்து எல்லாம் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ அதனால் எங்கள் அக்கா காட்டுறாங்க. ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. அண்ட் then உங்களுக்கு எதாவது தேவைன்னாக்கா அட்ரஸோ கலெக்ஷன்ஸ் எதாவது தேவைன்னா ஸ்க்ரோலில் ஓடிட்டு இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ங்கிற ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. உங்களுக்கு எல்லா டவுட்டும் கிளியர் ஆகிரும். ஃபோன் கால்ஸ் எடுக்கல, ஃபோன் எடுக்கல, ஒன்றுமே நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. ஸ்க்ரோலில் போட்டிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. Address and collection and location இங்கே எங்கள்கிட்ட கேட்கக்கூடிய வார்த்தை எல்லாத்துக்குமே அதுலேயே பதில் இருக்குது.
சரிண்ணா, அதாவது 10 ரூபாயில கலெக்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க ஸ்டார்டிங்.
ஓகேங்களா? ஆமாண்ணா, பேர் 10 ரூபாய்க்கு இருக்குதுங்கண்ணா.
10.
நமக்கு இப்போ காட்ட முடியாதுன்னா கூட்டங்க சரியா இருக்குது. ஆனால் நம்ம சிஸ்டர் காட்டுவாங்க, நீங்கள் அங்கே வீடியோ பாருங்க.
ஓகேண்ணா.
நன்றி.
ஸ்டார்டிங் நம்ம பேண்டிஸ் 10 ரூபாயிலேருந்து பார்க்கலாம். இது சைஸுக்கு ரேட்டு மாறும். இங்கே பாருங்க, குட்டீஸ் கலெக்ஷன்.
ஓ, குட்டீஸ் கலெக்ஷன்
இது சைஸுக்கு ரேட்டு மாறும். ஸ்டார்டிங் 10 ரூபாயிலேருந்து இருக்குது.
வெறும் 10 ரூபா தானா?
ஆமாம், வெறும் 10 ரூபா.
பரவாயில்லைங்க,
பாருங்க, எலாஸ்டிக்லாம் நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும்.
குவாலிட்டியான கலெக்ஷன் தான்.
ஆமாம், நம்மக்கிட்ட செகண்ட் குவாலிட்டி இல்லை, எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
ஓகேங்கக்கா. இதில் கட்டு கட்டாக வந்துருங்களா? அப்படி
இப்போ 10 12 பீஸ் வரும் பேக்கிங்க்கு. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவங்க பேண்டிஸு. இன்னும் முடி குட்டீஸ் பேண்டிஸை காமிச்சோம். இப்போ பாருங்க, பெரியவங்களுது இது வெறும் 25 ரூபா தான்.
ஒன்று ஓப்பன் பண்ணுங்க.
கிளாத் நல்லா இருக்கும், பியூர் காட்டனில். பாருங்க, நல்லா எலாஸ்டிக்லாம் ரினிவாக இருக்கும்.
எவ்வளோக்கா சொன்னீங்க?
கேரண்டி வெறும் 25 ரூபா.
25 ரூபா பெரியவங்களுக்கு.
ஆமாம், பெரியவங்களுக்கு 25 ரூபா.
ஓகேங்கக்கா.
பாக்ஸு 10 பீஸ் வரும்.
சரிங்கக்கா. அடுத்தது?
அடுத்தது சிமிஸு.
ஓகே.
சிம்மிஸ் பாருங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டு நம்ம கிட்ட வெறும் 55 ரூபா. 10 கலர்ஸ் வரும்.
வெறும் 55 ரூபா தான்.
வெறும் 55 ரூபா தான், 10 கலர் வரும் நம்ம கிட்ட.
10 10 கலரா. ஓகேங்க்கா.
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகே, அடுத்ததுங்க.
அடுத்தது ஸ்லிப்பு.
சரிங்கக்கா.
ஸ்லிப்பு பாருங்க, வெறும் 30 ரூபா தான்.
வெறும் 30 ரூபா தான்.
வெறும் 30 ரூபா.
குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
குவாலிட்டி நல்லா இருக்கும். உங்களுக்கு சைஸுக்கு ரேட்டு மாறும். வெறும் 30 ரூபா, 12 பீஸ் வரும். கலர் கலராக இருக்கும் பாருங்க, பண்டல் பண்டலாக வரும்.
பண்டில் பண்டில் வந்துடுது. ஓகேங்கக்கா. மெயினாக வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு. ஏங்க்கா
வியாபாரிக்கு நல்லா வருங்க, சிறு வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு.
இதெல்லாம் 30 ரூபாய்க்கு கொண்டு போனால் எவ்வளோக்கு விற்கலாங்க?
இதெல்லாம் 60 ரூபாய்க்கு விற்கலாம் தாராளமாக.
10 ரூபா.
ஆமாம், ஸ்போர்ட்ஸ் ரன்லாம் இங்கே பாருங்க, எங்ககிட்ட நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும்.
சரிங்கக்கா.
இது வெறும் 70 ரூபா.
வெறும் 70 தானா?
வெறும் 70 ரூபா. இது கலர்ஸ் பாருங்க, 12 பீஸ் வரும்.
சூப்பர் சூப்பருங்க. சூப்பர் சூப்பருங்க.
இது சைஸுக்கு ரேட்டு மாறும்.
ஓகேங்கக்கா.
இது இங்கே பாருங்க, நம்மளிலே ஸ்போர்ட்ஸு எல்லாமே இருக்கு. ஸ்போர்ட்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாதது, adjustment, bra with slip, panties print, சிம்மிஸ் adjustment இல்லாதது. இந்த மாதிரி செட்டு கூட பாருங்க, பிள்ளைங்க போடுறாங்க செட்டா, இந்த மாதிரி இருக்கு. அப்புறம் பேட் வச்ச ப்ரா எல்லாமே இருக்கு. எல்லாமே நம்ம கிட்ட கம்மி ரேட்டு, சிறு வியாபாரிங்களுக்கு யூஸ் ஆகும். வாங்க நேரில். 50 ரூபாய்க்கு எடுக்கிறோம்னா 100 ரூபாய்க்கு விற்கலாம். 30 ரூபாய்க்கு எடுக்கிறோம்னா 60 ரூபாய்க்கு விற்கலாம். டபுளாக எடுத்துருக்கலாம்.
ஓகேங்கக்கா. இப்போ கீழே இருக்கிற பாக்ஸ்லாம் என்ன கலெக்ஷன் தான்?
எல்லாமே இன்னர் கலெக்ஷன் தான் நம்ம கிட்ட.
சும்மா சாம்பிளுக்கு ஒரு பீஸ் காட்டுறீங்க ஏங்க்கா?
ஆமா, சாம்பிளுக்கு ஒவ்வொரு பீஸ் கேட்குறாங்க. இங்க பாருங்க, இன்னும் ஜென்ஸுக்கு இன்னர் கலெக்ஷனும் இருக்கு, ஜென்ஸுக்கும் இருக்கு பாருங்க.
இப்போ ஜென்ஸ்க்கு இருக்கு. ஓகேங்கக்கா.
ஜிம் பனியனு எல்லாமே இருக்கு, அவுட்ரு எலாஸ்டிக்கு எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட.
ஓகேங்கக்கா. ஓகேங்க. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஓகேங்க.
பனியன்லாம் வெறும் 30 ரூபா தான்.
வெறும் 30 ரூபா தாங்களா?
ஆமா, குவாலிட்டியா இருக்கு. நம்ம கம்பெனி ஐட்டம் வேணும் இருக்கா, வெறும் 50 ரூபா தான் நம்ம கிட்ட.
சூப்பர் சூப்பருங்கக்கா. அடுத்ததுங்க.
அடுத்தது டாப்ஸ் கலெக்ஷனு.
ஓகேங்கக்கா.
இங்க பாருங்க, டாப்ஸ் வெறும் 100 ரூபா தான்.
ஸ்டார்டிங் ரேட் 100 ரூபா.
ஸ்டார்டிங் ரேட் 100 ரூபா. நல்லா லென்த் இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குங்கக்கா.
இந்த மாதிரி அதுலேயே அம்பர்லா, அம்பர்லாலாம் வெறும் 120 ரூபா.
அம்பர்லா கட்டு. இப்போ அம்பர்லா கட்டு அவ்வளோதானா?
அம்பர்லா கட்ட வெறும் 120 ரூபா.
எவ்வளோக்கு வைக்கலாம் வியாபாரிங்க?
வியாபாரிங்க டபுளா விற்கலாம். 120 ரூபான்னு 240 ரூபாய்க்கு விற்கலாம்.
சூப்பர் சூப்பருங்கக்கா. இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன் நிறைய இருக்குது.
பாருங்க, பண்டல் பண்டலா வரும். எது சிங்கிள் பீஸ் வராது. ரீட்டைல் வியாபாரம் இல்லை நம்ம கிட்ட, ஹோல்சேல் மட்டும்தான். ஒரு 4 பீஸ், ஒரு டிசைனுக்கு 4 பீஸ் வரும்.
இப்போ டாப்ஸ்லாம் ஒரு கட்டுக்கு 4 பீஸ் 5 பீஸ் இருக்குங்களா? ஆனால் சைஸ் வைஸாக இருக்குங்களா?
சைஸ் இருக்கு. எக்ஸ்எல்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னா டபுள் எக்ஸ்எல்.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். அதுலயே செட் இருக்கு.
ஓகேங்கக்கா.
பலாசா பேண்ட்டு டாப்பு ரெண்டுமே இருக்கு.
ஓ, டாப்புக்கு மேட்சா செட்டு.
ஆமா, இது வெறும் 250 ரூபா தான்.
செட்டு அவ்வளோதான்.
செட்டு அவ்வளோதான். நீங்க வெளியே போனீங்கன்னா 400 ரூபா கொடுத்து எடுக்கணும்.
ஆனால் அந்த ரேட்டுக்கு விற்கலாம் நாம்.
இன்னைக்கு விற்கலாம். இங்க பாருங்க, மேட்சிங் மேட்சா பலாசா பேண்ட்டு.
அருமையாக இருக்கு பாருங்க. இப்போ மேட்சுக்கு மேட்சா அருமை அருமைங்க.
பேண்ட் எடுத்தீங்கன்னா வெளியே எப்படி இருந்தாலும் ஒரு பேண்ட் 150 ரூபாய்க்கு மேலே நீங்க எடுக்கணும்.
பழசு. ஆனால் செட்டே சேர்த்து
செட்டே சேர்த்து வெறும் 250 ரூபா.
அக்கா என்னக்கா கெட்டு போச்சு, பரவாயில்லையே.
வெறும் 250 ரூபா. இது கலர்ஸ் நிறைய வரும், இதெல்லாம் நிறைய வரும், நிறைய இருக்கு.
சூப்பருங்க. இது மாதிரி காசு நிறைய இருக்கு. ஓகேங்கக்கா.
டிசைனும் நிறைய இருக்கு,
சரிங்கக்கா. இப்போ இந்த டாப்ஸ்க்குலாம் மேட்சான லெக்கின்ஸு சால் ஐட்டம் எல்லாம் இருக்கா?
எல்லாமே இருக்கு. லெகின்னு ஷாலு எல்லாமே இருக்கு.
ஓகேங்கக்கா.
ஷாலு பாருங்க, ஷால் 30 ரூபால இருந்து இருக்கு நம்ம கிட்ட.
30 ரூபாயில சாலு.
30 ரூபாயில இருந்து ஷாலு. லெகின் பாருங்க, லெகின் 60 ரூபாலேருந்து இருக்குது.
ஓகேங்கக்கா. அல்ல குவாலிட்டி தான்.
எல்லாமே குவாலிட்டி தான். இங்கே பாருங்கள், லெகின்லாம் நல்லா இருக்குது பாருங்க.
அல்ல எலாஸ்டிக் மாடல் வந்துருங்களா?
எல்லாமே எலாஸ்டிக் மாடல்.
சூப்பர். இதெல்லாம் எவ்வளோங்கக்கா வரும்?
60 ரூபா, வெறும் 60 ரூபா.
வெறும் 60 ரூபா. இது சைஸ் வைஸாக இருக்குது.
XL XXL சைஸுக்கு மாறும் ரேட்டு, 10 ரூபா கூட வரும், அவ்வளோதான்.
super சூப்பருங்கக்கா. சூப்பர் சூப்பருங்க. இந்த மாதிரி ஜட்டி, ப்ரா, டாப்ஸு.
எல்லாமே இருக்குது நம்ம கிட்ட. நைட்டி எல்லாமே இருக்குது. நைட்டியும் பார்க்கலாம், நைட் சூட்டு எல்லாமே இருக்குது.
ஓகேங்கக்கா.
இதெல்லாம் பாருங்க, 1 வயசுலேருந்து 5 வயசு வரையும் இது குட்டீஸ் இது போடலாம். வெறும் 95 ரூபா தான்.
இது என்னக்கா கலெக்ஷன்? டிஷர்ட் மாதிரி.
இது டி ஷர்ட்டு ட்ராயரு மாடல் டாலில் வரும்.
ஓ, இந்த மாதிரி.
வெறும் 95 ரூபா தான். 1.5 வயசுலேருந்து 5 வயசு வரையும் 30 பீஸ் வரும் கலெக்ஷன்.
சூப்பர். 200 ரூபாய்க்கு மேலே அசால்ட்டாக விற்கலாங்க்கா.
அசால்ட்டாக 200 ரூபாய்க்கு விற்கலாம்.
சூப்பர் சூப்பருங்கக்கா.
தாராளமாகவும் குவாலிட்டியாக இருக்கும். எங்ககிட்ட செகண்ட் குவாலிட்டி இல்லை, எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
மாங்கல்யம் டெக்ஸ்டைல்ஸாக ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான், செகண்ட் குவாலிட்டிக்கு பேச்சே இடம் இல்லை.
ஓகேங்கக்கா. இப்போ சார் நைட் கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம். அடுத்தது நைட்டி கலெக்ஷன் பார்க்கலாம்.
சரிங்கக்கா.
ஸ்டார்டிங் 120 ரூபா.
வெறும் 120 ரூபா.
ஸ்டார்டிங் வெறும் 120 ரூபா. இங்கே பாருங்க, பியூர் காட்டனு. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் டார்க்காக வரும். இங்கே பாருங்க, நல்லா கலெக்ஷன்லாம் நிறைய இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா, நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே எல்லாமே இருக்கு. கலர்லாம் டார்க்காக இருக்கும் எல்லாமே. வெறும் 120 ரூபா.
ஓகே ஓகே. இதெல்லாம் நைட்டி செக்ஷன் தான்.
எல்லாமே நைட்டி செக்ஷன் தான். அடுத்து இங்கே பாருங்க, எம்ப்ராய்டிங் நைட்டி.
ஓகேங்கக்கா.
இங்கே பாருங்க, எம்ப்ராய்டிங்
எப்படி போட்டு ரேட்டுங்க?
180 ரூபா.
அவ்வளோதான்.
80 ரூபா தான். இதெல்லாம் ஃப்ரீ சைஸு, நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
நல்ல ரேட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
இதெல்லாம் பாருங்க, இதுல கலர் டார்க்காக வரும் எல்லாமே.
ஓகேங்கக்கா. ஓகே.
கட்டு இப்படி வரும். 5 பீஸ் வரும் கட்டுக்கு, கட்டு கட்டா.
கட்டு கட்டா. சூப்பர் சூப்பருங்கக்கா.
என்ன ரேஞ்சு வெளியே வெறும் 350 ரூபா. நம்மக்கிட்ட வெறும் 200 ரூபா தான்.
வெறும் 200 தான்.
வெறும் 200 தான். இங்கே பாருங்க, வெறும் 200 ரூபாய்க்கு.
வெறும் 200 ரூபாய்க்கு. ஓகேங்கக்கா.
இங்கே பாருங்க, இதெல்லாம் டார்க்காக நல்லா இருக்கும். கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது.
நிறையா இருக்குது. ஓகேங்கக்கா.
கலெக்ஷன் உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மங்களித்துக்கு வந்தால் பண்டல் பண்டலாக எதுவுமே ஆகாது, எல்லாமே கேரண்டி கொடுக்குறோம்.
இப்படி பண்டில் பண்டிலாக இந்த நைட்டில் சாயம் போகிறது சுருங்குறது டெய்லி கேரண்டியாக்கா? டெய்லி இல்லை கொண்டு.
டைலு எல்லாமே கேரண்டி. ஜென்ஸ் இன்னர் வேற நம்ம கிட்ட காமிக்கல.
ம்.
இங்கே பாருங்க, வெறும் 50 ரூபா தான்.
வெறும் 50 ரூபா.
வெறும் 50 ரூபா தான். அது பேக்கெட் வச்சதே.
சூப்பருங்கக்கா.
கிளாத் நல்லா இருக்கும். 10 பீஸ் பேக்கிங்க்கு வரும்.
ம்.
இங்கே பாருங்க, 10 பீஸ் வரும்.
அதான்க்கா. இல்லை இருக்கு.
50 ரூபாயிலேருந்தே இருக்கு.
ஓகே. அடுத்ததுங்க.
இன்ஸ்கர்ட்டு இங்கே பாருங்க, வெறும் 60 ரூபா.
சரிங்கக்கா. வெறும் 60 ரூபா.
வெறும் 60 ரூபா.
பா சூப்பருங்கக்கா. 60 ரூபாயிலேருந்து இருக்குங்களா?
60 ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட இருக்குது.
7 பாட்டு 8 பாட்டு இப்படி.
7 பாட்டு 8 பாட்டு 2 ஐட்டம் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
80 ரூபா.
வெறும் 80 ரூபா தான்.
80 ரூபா தான்.
பரவாயில்லைங்க. எவ்வளோக்கு விற்கலாங்க வியாபாரிங்க?
வியாபாரிங்க 120 ரூபாய்க்கு விற்கலாம்.
பரவாயில்லைங்க. இது பீஸுக்கு 40 ரூபா கெட்டியாக கிடைக்கும். இல்லை சாயம் போகிறது சுருங்குறது தேயிலை நல்லா ஓவர்லாக் அடிச்சிருக்குங்களா?
கண்டிப்பாக கிடைக்கும், எதுவுமே ஆகாது. எல்லாமே ஓவர்லாக் அடிச்சிருக்கு. இங்கே பாருங்க.
பரவாயில்ல. நாடா கட்டி வந்துடுது பாருங்க.
ஆமாம், எம்ப்ராய்டிங்கு ஓவர்லாக்கு எல்லாமே இருக்குது.
சூப்பர் சூப்பருங்கக்கா. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். ஹை ரேஞ்ச் பாவாடை வேணுனாலும் இருக்குது நம்மக்கிட்ட. பாப்ளின்னு
ஓ, பாப்பிளிங் எல்லாத்தையும் இருக்கா?
இருக்குது. இங்கே பாருங்க, கிளாத் இதுவும் நல்லா இருக்கும்.
பரவாயில்லைங்களே. சூப்பருங்கக்கா. மாங்கல்யம் வந்து எல்லாமே எடுத்துக்கலாம் மாட்டிருக்கோய்.
எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஓகே. வியாபாரிங்க பல பக்கம் அலைய தேவையில்லை.
எங்கேயும் அலைய தேவையில்லை. இங்கேயுமே இங்கேயே இருக்குது. A to Z எல்லாமே, எல்லா கலெக்ஷனும் இங்கேயே எடுத்துக்கலாம்.
okay okay ஓகேங்கக்கா. அடுத்ததுங்க.
அடுத்தது ப்ளவுஸு.
ஓகேங்க.
ஸ்டார்டிங் 30 ரூபாலேருந்து இருக்குது நம்மக்கிட்ட.
ப்ளவுஸுங்க. சரிங்கக்கா.
ப்ளவுஸு 30 ரூபா, குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறிக்கும். நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
சரி,
ஃபஸ்ட்டு குவாலிட்டி வரையும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகேங்க்கா.
கலர்லாம் கேரண்டி, எந்த ஃபால்ட்டும் ஆகாது.
அடுத்ததுங்க?
அடுத்து இந்த மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸு, கலம்கரி ப்ளவுஸ்லாம் வெறும் 60 ரூபா தான்.
ம். வெறும் 60 ரூபா தான்.
வெறும் 60 ரூபா தான் ஒரு மீட்ரு. இந்தா இங்கே பாருங்க, 25 கலர் வரும்.
சூப்பருங்க. கலம்கரி.
கலம்கரி வெறும் 60 ரூபா.
பரவாயில்ல, எதை கொண்டு போனாலும் 100 ரூபாய்க்கு விலைக்கலாமா?
100 ரூபாய்க்கு விற்கலாம் தாராளம். 100 ரூபாய்க்கு மேலே 120 ரூபாய்க்கு விற்கலாம் கண்டிப்பாக.
ஓகேங்க்கா.
இந்த மாதிரி எல்லா கலர்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸு எல்லாமே இருக்குது. ஜக்கார்டு ப்ளவுஸ்லாம் வெறும் 50 ரூபா.
வெறும் 50 ரூபா தானா?
ஆமாம், ஒரு மீட்ரு.
பரவாயில்லைங்களே.
இங்கே பாருங்க, 10 கலர்ஸ் வரும்.
10 10 கலரு.
10ம் 10 கலரு.
சூப்பர் சூப்பருங்க.
இங்கே பாருங்க,
கிராண்டாக இருக்குது. வெறும் 50 ரூபா.
வெறும் 50 ரூபா.
இப்போ அதில் சில்க் காட்டன் ப்ளவுஸ் ஓட்டுருங்க.
ஆமாங்க, எல்லாம் ஜக்கார்டு ப்ளவுஸ் தான்.
சூப்பர் சூப்பருங்கக்கா. ப்ளவுஸ்லேயே எத்தனை இருக்குது?
ஆமாம், லைனிங்லாம் வெறும் 20 ரூபாலேருந்து இருக்குது.
ம். என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், லைனிங் வெறும் 20 ரூபாலேருந்து இருக்குது.
ம்.
20 ரூபா லைனிங்கு.
இதில் லைனிங்களா?
ஆமாம், லைனிங்கு 20 ரூபாலேருந்து இருக்குது.
ஓகே ஓகேங்கக்கா. இந்த மாதிரி வியாபாரிக்கு வந்து நிறைய பார்க்கலாம்.
நிறையா பார்க்கலாம். இந்த மாதிரி ரோல் லைனிங் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
சூப்பர் சூப்பருங்கக்கா.
ரோல்லாம் வெறும் 23 ரூபா தான்.
ஓகேங்கக்கா. ஓகேங்க.
இந்த மாதிரி சாக்ஸு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. சாக்ஸெல்லாம் வெறும் 100 ரூபா தான்.
சாக்ஸ் அவ்வளோதான்.
ஆமாம், காட்டனு.
தை மாதம் குளிர் காலத்துக்கு நல்லா இருக்குது.
ஆமாம், எல்லாமே இருக்குது.
ம். சூப்பர் சூப்பர். இப்போ காட்டின சாம்பிள் தானாங்க்கா?
ஆமாம், இதுவரையும் நான் காமிச்சது சாம்பிள் தான்.
ஓகேங்கக்கா.
உங்களுக்கு பல்காக வேணாலும் இங்கே வந்து எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஒரு 5000 ரூபாய்க்கு கூட.
5000 ரூபாய்க்கு கம்மி எடுக்காதீங்க.
ஓகேங்க.
ரீட்டைல் வியாபாரம் மட்டும் நம்ம கிட்ட இல்லை, ஹோல்சேல் மட்டும்தான்.
ஓ, ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே எடுக்கலாம். ஓகே ஓகேங்க.
வீட்லேயே ஏதாவது உங்களுக்கு வீட்டு யூஸ்க்கே வேணுனாலும் இங்கே பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துக்கலாம். மினிமம் 5000 ரூபாய்க்கு எடுக்கணும். எது சிங்கிள் பீஸ் மட்டும் வராது.
ஓகேங்க. ஹோல்சேல் ரேட் அப்படியே
ஹோல்சேல் ரேட்டை பாக்ஸ் பாக்ஸாக தருவோம். மினிமம் 5000 ரூபாய்க்கு தருவோம்.
நம்பி வரலாம்.
நம்பி வரலாம்.
ஓகேங்க. ஓகே, நன்றிங்கக்கா.
நன்றி.